தியானமே நடக்காது. எங்கே தெரியுமா நடக்க ஆரம்பிக்கும்? யோசித்து யோசித்து குழம்பி போய் வெறுத்து போயிருப்போம். அப்போ ஒழுங்காக தியானம் செய்துட்ருப்போம். எந்த செயலை செய்தாலும் அதில் ஒரு பலன் இருக்கத்தான் செய்யும். செயலுக்கு விளைவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இயற்கையுடைய நியதி. இறைவன் அப்படின்னு சொல்கிறோம். அந்த இறைவன் எங்கே இருக்காங்க? உங்களுக்குள்ளாக தானே. எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் அதை எப்படி நடத்தி வைக்கணுங்கிறதையும் செய்வாங்க.
தியானத்தில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. நான் காத்தால சாயந்தரம் ரெண்டு வேளையும் ரெகுலராக செஞ்சுட்டு வரேன். மற்றவங்க சொல்கிற மாதிரி எனக்கு எந்த அனுபவம் இது வரைக்கும் கிடைச்சதில்லை. அதனால் நான் சரியாக செய்யறது இல்லையோன்னு என் மனசுக்கு தோணுது. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எப்போ நான் அவங்கள மாதிரி நல்லா தவம் செய்யறது?
பரவாயில்ல, நல்லது. நீங்கள் தியானம் செய்கிறீங்க அப்படிங்கிறது அதுவே ஒரு நல்ல விஷயம். தியானம் அப்படின்னு நம்ம பழகும் பொழுது பார்த்தோன்னா கண்களை மூடி உட்கார்றோம். கண்களை மூடி உட்காருவதே ஒரு உயர்ந்த நிலை உண்மையிலே. நீங்கள் அதை செய்துட்ருக்கீங்க. ஆனால் அதை செய்துட்ருக்கும் பொழுது இன்னொரு வார்த்தை நீங்கள் செய்தது, உங்களுக்குள்ளாக ஒரு மனநிலை உருவாகுது. இது செய்வதனால இந்த மாதிரி ஒன்று பலன் வரணும் அப்படிங்கிறது. பகவத்கீதையில் சொல்லுவாங்க, பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்ட உடனே என்ன சொல்லுவோம்? வாழவே முடியாது அப்படின்ட்டு இப்பயே உங்கள் மனசில் நினச்சிருப்பீங்க. உண்மைதான். எந்த இடத்துல நாம் பலனை எதிர்பார்க்கணும், எந்த இடத்துல எதிர்பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அதில் சொல்ல வராங்க. எந்த மகான்களும் எந்த ஒரு பலனை எதிர்பார்க்காம செய்யுங்க அப்படின்னு சொல்லுவதில்லை. எந்த செயலை செய்தாலும் அதில் ஒரு பலன் இருக்கத்தான் செய்யும். செயலுக்கு விளைவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இயற்கையுடைய நியதி. நீங்களும் மாற்ற முடியாது, நானும் மாற்ற முடியாது, யாராலையும் மாற்ற முடியாது. அந்த நியதி இருக்கும் பொழுது நான் எதுக்கு இப்படி தான் ஒரு பலனை வரணும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கணும். பிரச்சனையே இப்போ உங்ககிட்ட இங்கே தான். நீங்கள் நல்லா செய்துட்ருக்கீங்க, ஆனாலும் உங்களுக்குள்ளாக ஒரு சந்தேகம். வேதாத்திரி மகரிஷி அழகாக சொல்லுவாங்க, சந்து கூட்டல் ஏகம் அப்படின்வாங்க. ஏகமாக இருக்கக்கூடிய விஷயம், அதுக்கு நடுவில் ஒன்று தேவையில்லாத ஒரு சந்தை வந்து கொண்டு வந்து வச்சிருவேன். அப்போ இந்த ஏகத்துக்கும் இங்கே இருக்கிற ஏக்கத்துக்கும் இதுதான் நடக்குது, வேறு ஒன்றுமே இல்லை.
அப்போ ஏகத்தை நோக்கி போகணுமா, ஏக்கத்தை நோக்கி போகணுமாங்கிறத நம்ம யோசிக்கணும். சந்தேகமே வேண்டாம். வேதாத்ரி மகரிஷி கிட்ட ஒரு தடவை ஒரு கேள்வியை கேட்டபோது அவர் சொன்ன எளிமையான ஒரு பதில், சாமிஜி இந்த மாதிரி வந்து நாங்கள் தியானம் செய்துட்ருக்கோம், இந்த இடத்துல தான் கவனிக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க, இந்த இடத்த சரியாக கவனிக்கணுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதே, என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பும்போது அவர் சொன்ன பதில் என்னன்னு பார்த்தோன்னா, நீங்கள் செய்யணுங்கிறத நினச்சிட்டீங்க இல்லையா, உங்கள் உடலுக்குள்ளாக இருக்கின்ற அறிவு, அந்த அறிவு ஆற்றல் என்ற ஒன்றை எங்கே செலுத்தணுமோ அதை நோக்கி அது செலுத்தும். நீங்கள் இங்கே தான் கவனிக்கணும் அப்படிங்கிறத நினச்சிட்டு இருப்பீங்க, அது மாறி கூட இருந்திருக்கலாம். அப்படியே மாறி போனாலும் என்ன ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்க போகுது? இல்லை, ஏதோ இங்கே பக்கத்தில் இங்கே நினைக்கணும்னா இங்கே ஏதோ நினச்சிட்ருக்கலாம், இங்கே நினச்சிட்டு இருந்திருக்கலாம். வித்தியாசம் அவ்வளோதான் இருக்குமே தவிர ரொம்ப அதிகமாகிட போகிறதில்ல. அதனால் அந்த ஏரியாக்குள்ளாக இருந்துட்டோன்னா அங்கேயே அந்த ஆற்றல் எங்கே போய் சேரணுமோ அங்கே சேர்ந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அவர் சொன்னதுனால நம்ம நம்பணும் அப்படிங்கிறத நினச்சிக்க வேண்டாம். பொதுவாக வேதங்கள்லாம் சொல்லக்கூடியது நிறைய கோவில்களை உருவாக்கி வச்சுருக்காங்க. எந்த மதங்களாக வேணா இருக்கட்டும், அவங்க எல்லாம் ஒரு பர்டிகுலர் இடத்துல ஒரு கோவில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கி வைக்கும் பொழுது, கோவிலுக்கு போனால் மட்டும்தான் அங்கே அந்த பலன் கிடைக்குமா அப்படின்னா இல்லை. அந்த கோவிலை சுற்று வட்டாரம் இருக்கு பாருங்க, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு, ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் அளவுக்கு கூட அதோடையது உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஏரியாக்குள்ளாக எங்கே வேணாலும் இருந்தாலும் கூட நீ அங்கே கனெக்ட் செய்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு டெக்னிக் அங்கே வச்சுருக்கிறாங்க. என்னென்னா, அந்த ரேடியேட் ஆகிற ஆற்றல் இருக்குது பாருங்க, அது அவ்வளோ தூரத்துக்கு போகுங்கிற காரணத்தினால தான் ஒரு குறிப்பிட்ட அளவில் தள்ளி தள்ளி ஒரு கோவிலுங்கிறதெல்லாம் உருவாக்கி வச்சுருக்காங்க. அதே போல தான் இந்த உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய கோவில் தானே, அங்கே இருக்கக்கூடிய ஆற்றலும் என்ன செய்யும்னா கரெக்டாக அது எங்கே போய் சேரணுமோ அதை சேர்த்துக்கிறதுக்கு அதுவே தெரியும். அப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? ஒரே விஷயம், நீங்கள் செய்துட்ருக்கீங்க, அதில் நல்ல தியானம் செய்யணும் அப்படிங்கிறத நினச்சிங்க இல்லையா, அதுவும் நல்ல விஷயம், தப்புன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் தியானம் நான் செய்வது என்னுடைய முயற்சி. தினமும் நான் காலையில் எழுந்திருக்கிறேன், பல்லு விளக்குறேன். அதே போல் தினமும் சாப்பிட்றேன் இல்லையா, சாப்பிடுவது போல் ஒரே ஒரு இது தியானம் ஒன்றையும் நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரே ஒரு முயற்சியை மட்டும் போட்டுக்கிட்டே போனோம்னா அந்த செயலுக்கு விளைவை தருவது யார்?
இறைவன் அப்படின்னு சொல்கிறோம். அந்த இறைவன் எங்கே இருக்காங்க? உங்களுக்குள்ளாக தானே. எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் அதை எப்படி நடத்தி வைக்கணுங்கிறதையும் செய்வாங்க. அப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு முடிவுக்கு வருவோம். யாரோடையும் கம்பேர் செய்ய வேண்டாம். Simple technique. மற்றவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க என்ன தியானம் செய்கிறாங்க, ஒரே தியானமாக கூட இருக்கலாம். அவர் துரியாதீத்தம் செய்கிறாரு அப்படிங்கிற ஒரு தவம் இருக்குது, நீங்களும் துரியாதீத்தம் செய்திருக்கலாம். அவர் செய்த துரியாதீதமும் நீங்கள் செய்கின்ற அந்த அதீத்தமான துரியமும் வேறுபடும். துரியத்திலே வேறுபடும் பொழுது அது அதீதமாகும்போது அங்கேயும் ஒரு வேறுபாடு இருக்கும் இல்லையா? ஏன்னா நான் விரிகிற தன்மையும் அவர் விரிகிற தன்மையும் வித்தியாசப்பட்டிருக்கலாம். அப்போ துரியாதீத்தம் அப்படிங்கிற ஒரு டெக்னிக் ஒன்று தான், ஆனால் செய்த ஆட்கள் வெவ்வேறு. அந்த செய்த முறைகள் கற்றுக் கொடுத்த குரு ஒன்றாக இருந்தால் கூட நான் செய்ததுக்கும் நீங்கள் செய்ததுக்கும் வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ இருக்கும் பொழுது அனுபவங்களும் நிச்சயமாக வித்தியாசமாகவே இருக்கும். கண்ணை மூடிட்டு உட்காருங்க, நான் இப்போ உங்களை சொல்கிறேன்னு பாருங்கள். நான் கண்ணை மூடிட்டு உட்காரு. கண்ணை மூடின உடனே என்னுடைய இமைகள் கூட துடிக்கும். உட்காந்து பாருங்க. கண்ணை மூடின உடனே இமைகள் துடிக்கும் பாருங்க. அப்படியே அந்த இமைகள் துடிக்கிறத கவனிச்சிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியாக விட்டு பார்ப்போம். அந்த அமைதி மனதில் வர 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 என்ன ஆகும்னா, இப்போ அப்படியே அந்த இமைகளுடைய துடிப்பு குறையும் பாருங்க. இதுதான் தியானத்தில் நடக்கக்கூடியது. அப்போ நான் எந்த அளவுக்கு அதை விட்டிருக்கேன் அப்படிங்கிறது, எதை? என்னுடைய எதிர்பார்ப்புகள். தியானம் செய்யும்போது இப்படியெல்லாம் நடக்கணுங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது பாருங்க. மற்றவங்க சொன்னது, கேட்டது, படித்தது, பார்த்தது எல்லாமே இருக்கும். எவ்வளோ விஷயங்கள் அவ்வளோ கொட்டியிருக்கு நம்மக்கிட்ட. அத்தனையும் எடுத்து அதையெல்லாம் உள்ளே போட்டு யோசிச்சுட்டே இருப்போம். தியானமே நடக்காது. எங்கே தெரியுமா நடக்க ஆரம்பிக்கும்? யோசித்து யோசித்து குழம்பி போய் வெறுத்து போயிருப்போம். அப்போ ஒழுங்காக தியானம் செய்துட்ருப்போம். அப்போ இதை முதலே போட்டுடலாம் இல்லையா? அதே வெறுத்து போய் அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயத்த தெளிவாக வெறுக்காமல் விருப்போட அழகாக நம்ம வந்து எடுத்தோன்னா, இதை தான் புத்தர் சொல்கிறாரு, விருப்பம் கூடாது வெறுப்பும் கூடாது. அவர்ஷனுங்கிறதும் கஷ்டமான விஷயம், கிரேவிங்கிறதும் கஷ்டமான விஷயம்.
இரண்டுக்கும் நடுவாக இருக்கக்கூடியது தான் அமைதி நிலை, அதுதான் தியானம். அந்த நடுநிலையை பிடிப்பதற்கு தான் நாம் முயற்சி செய்துட்ருக்கோம். அதை தான் நீங்கள் இப்போ சொன்ன நல்ல தியானம் அப்படிங்கிறத நீங்கள் கேட்குறீங்க. அப்போ அந்த நல்ல தியானம் செய்யணும்னு சொன்னோன்னா மற்றவர்களோடு நாம், அதாவது அவங்களுடைய அனுபவங்களை ஒப்பிட்டு பார்க்குறது, அது நமக்கு வேண்டவே வேண்டாம். அதை நிறுத்திட்டு எனக்குள்ளாக என்ன நடக்கணுமோ இறைவா நீ அதை நடத்து அப்படிங்கிறதோட முழுமையான சரண்டரிங், அந்த சரணாகதியோடு உட்கார்ந்தோன்னா, அதுக்கு தான் சொன்னது, எப்படி பல்ல விளக்குறோமோ எப்படி சாப்பிட்றோமோ இதெல்லாம் டீஃபால்ட்டாக செய்கிற விஷயம். தானாக எது நடந்தாலும் நேராக நேரத்துக்கு நம்ம செய்திருவோம் இல்லையா? அதே போல் என்ன நடந்தாலும் என்ன பலன்கள் இருந்தாலும், பசிச்சதுன்னா சாப்பாட்டில் உப்பு இல்லைன்னா கூட சாப்பிட்டுடுவோம், காரம் இல்லாம கூட உள்ளே ஓடிடும். ஏன் நல்லா இல்லைன்னு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. அது அந்த பிடிப்பு வேணும் அப்படிங்கிறது வருது இல்லையா? அந்த மாதிரி பிடிச்சோன்னு சொன்னோன்னா யார் என்ன பிடிப்பாங்கன்னா அந்த இறைவன் பிடிப்பாங்க. ஏன்னா முயற்சியாக இருக்கக்கூடியதும் அதே இறைவன், அந்த முயற்சிக்குள்ளாக இருக்கக்கூடியதும் அதே இறைவன். ஆக நான் இறைவனாக மாறி நிற்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் தியானம். அங்கே எதிர்பார்ப்புகளே நமக்கு தேவையில்லை. அனுபவங்கள் மாறும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்குவோம். மகரிஷி சொன்ன மாதிரி அதுக்கு அறிவு இருக்குது, அது கரெக்டாக அது என்ன செய்யணுமோ அது செய்தே தீரும் அப்படின்பார். அது சும்மா இருக்காது. அப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்மளுடைய சக்தியை எழுப்பி விடுவோம். சரியான வகையில் தியானத்தை பழகுவோம். எங்கே போய் யார்கிட்ட கற்றுக்கிறது அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை சரியாக செய்வோம். நம்ம செய்கிற பயிற்சியை குரு என்ன சொன்னாங்களோ அதுபடி செய்தோன்னா குருவே நமக்கு எப்பொழுதும் உடன் நின்று வழி நடத்துவாங்க. நீங்கள் இப்போ பிடிக்க வேண்டியது அவரை தான் பிடிச்சு நல்லா தியானம் பண்ணுங்க. vaazhga valamudan.